Hi viewers, welcome to Vijaya Home channel. இன்றைக்கி நம்ம Spring Pasta தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன பிளேட்டில் Spring Pasta எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஹாட் வாட்டரில் போட்டு வேக வைக்கலாம். Spring Pasta ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கிளறி விடுவோம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் ஆயிலும் உப்பும் சேர்த்துக்குங்க. நம்ம போட்ட Spring Pasta நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ இது நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து பாருங்கள், Spring Pasta நல்லா வெந்திருக்கு. அடுத்தது ஒரு வெங்காயம், தக்காளி, கொடை மிளகா எடுத்துருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தக்காளி ஒன்று எடுத்துருக்கேன். இந்த தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வெங்காயம், தக்காளி, கொடை மிளகாய் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, கோல்டன் கலரில் வந்துடுச்சு. நீங்களே பாருங்களேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொடை மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதில் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். பாஸ்தா மசாலா பொடின்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க, அதை கேட்டு வாங்கிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன்.
இதில் நாங்கள் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க, மசாலா வாசனை போகிற வரைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். மசாலா நல்லா சேர்ந்துடுச்சு. நம்ம வேக வச்ச பாஸ்தாவை நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பாஸ்தாவும் நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விடலாம். மசாலா இதில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கடைசியாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்களேன், இந்த பாஸ்தா எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. உடனே சாப்பிட்ணுன்னு தோணுது. பாருங்களேன், என்னோடய Spring Pasta எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Bye bye friends.